ஒரு பொய்ய வந்து ரொம்ப நல்லா சவுண்டாவும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே சொல்லிட்டே வந்தோம்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அப்படியே அதை வந்து உண்மைன்னு நினைச்சுப்பாங்க. அது உண்மைன்னு நினைச்சு கொஞ்சம் பேர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதுதாங்க கல்ச்சர். அந்த கல்ச்சர் அப்படியே ஜெனரேஷன் ஜெனரேஷனா அப்படியே தொடர்ந்து பரம்பரை பரம்பரையா வருதுன்னா அதுதான் ட்ரெடிஷன் மாறிடும், ட்ரெடிஷனா மாறிடும். அந்த ட்ரெடிஷன்ல நம்ம பிறந்திருந்தோம்னா நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். எதை ஃபாலோ பண்றோம்? எப்பயோ வந்து யாரோ வந்து ஒரு பொய் சொல்லி வச்சிருந்தாங்க இல்லையா, அதுதான் வந்து உண்மை நினைச்சுக்கிட்டு நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடறோம். என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்காங்க அப்படி பாத்தீங்கன்னா, ஆஹ் இத்தனை ஒண்ணு நீ மட்டும் இந்த வயசுல வந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோயேன், உன்னோட லைஃப் சக்சஸ் இல்ல. உன்கிட்ட வந்து ஆஹ் சொந்த வீடு இல்லைன்னா நீ வந்து சக்சஸ் கிடையாது. நீ வந்து இந்த ஜாப்ல இல்லைன்னா நீ வந்து சக்சஸ் கிடையாது. நீ இந்த படிப்பு படிச்சிருந்தனா உன் லைஃப் சக்சஸ். உனக்கு இவ்வளவு சேலரி இருந்தா நீ சக்சஸ். இந்த மாதிரி ஏது எக்கச்சக்க சக்கச்சக்கமான பொய்யெல்லாம் சொல்லி அப்படியே பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருக்கு. நம்மளும் அதுதான் நம்பி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டின் கேட்கணும். இதுதான் சக்சஸா, இதெல்லாம் தான் எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்க போகுதா அப்படின்ட்டு நம்ம வந்து கொஸ்டின் கேட்கணும். ஆனா உலகம் என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, கொஸ்டின்லாம் அப்புறம் கேட்கலாம்டா, First நடக்கிற வேலையை பாரு, கேள்வியெல்லாம் அப்புறம் கேட்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, First வந்து கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து டிசைட் பண்ணுங்க. நம்ம போற பாதை கரெக்டா தான் போறோமா, நம்மளுடைய கோல் வந்து கரெக்டா, நம்மளுடைய நம்ம நம்ம போற டைரக்ஷன் வந்து கரெக்டான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் First கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால அர்ஜுன் வந்து செகண்ட் சாப்டர்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க, வார் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனாலும் வந்துட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டெப் பேக் பண்றாங்க. ஒரு ஒரு இது பின்னாடி வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட கேக்குறாங்க, கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணா எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணு, எனக்கு தெரியல, இதுதான் சக்சஸா, இவங்களெல்லாம் கொன்னுட்டு இந்த ராஜாங்கத்தை நான் ஆள்றது இது இதுதான் சக்சஸா, இவ்வளவு பெரிய கிங்டம் நான் வச்சிருந்தேன்னா அதுதான் எனக்கு சக்சஸா, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேனா, இந்த ஒரு நாட்டையே என்கிட்ட வந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேனா அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாருங்க. ஹரே கிருஷ்ணா.